வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான கேள்வியை பத்தி பேச போறோம். உண்மையிலேயே இந்த பரந்து விரிஞ்ச பிரபஞ்சத்துல நாம தனியா தான் இருக்கோமா? பல நூற்றாண்டுகளா மனுஷங்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கிற கேள்வி இது. வாங்க, இதுக்கான பதில நோக்கி ஒரு சின்ன பயணத்தை தொடங்குவோம். பாருங்க, இந்த கேள்வி ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி வேற்று கிரகவாசிகளை பத்தி மட்டும் இல்ல. இது நம்மள பத்தி நாமளே கேட்டுக்கிற ஒரு ஆழமான கேள்வி. இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட இடம் என்ன? நாம யாரு? இந்த தேடலோட ஆரம்ப புள்ளி இங்கிருந்து தான் தொடங்குது. சரி, நாம தனியா இல்லைன்னு நம்புறதுக்கு விஞ்ஞானிகள் கிட்ட ரொம்ப ரொம்ப வலுவான காரணங்கள் இருக்கு. இது ஏதோ குருட்டு நம்பிக்கை கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கணக்கே இருக்கு. வாங்க, அந்த கணக்கு என்ன சொல்லுதுன்னு நாமளும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 100 பில்லியன். அதுக்கு மேல. இது என்ன தெரியுமா? நம்ம மில்கி வே கேலக்சில மட்டும் இருக்கிற நட்சத்திரங்களோட தோராயமான எண்ணிக்கை. யோசிச்சு பாருங்க, இது நம்ம வீட்டு அட்ரஸ்ல, அதாவது நம்ம கேலக்சில மட்டும்தான். சரி, அந்த 100 பில்லியன் நம்பரை மனசுல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம மில்கி வே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல பில்லியன் கணக்கான கேலக்சிகள் இருக்கு. அதாவது பில்லியன் பெருக்கல் பில்லியன். நினைச்சு பார்க்கவே தலை சுத்துது இல்லையா? எங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. அப்போ விஷயம் சிம்பிள் தான். இவ்வளோ நட்சத்திரங்கள், இவ்வளோ கோள்கள், இவ்வளோ கேலக்சிகள், இது எல்லாத்துக்கும் நடுவுல இந்த பூமிங்கிற ஒரு சின்ன நீல புள்ளி மேல மட்டும்தான் உயிர் உருவாச்சுன்னு சொன்னா அது புள்ளி விவரப்படியா நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஞ்ஞானிகளும் அதான் சொல்றாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, உயிர் உருவாகிறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதாவது அந்த பில்டிங் பிளாக்ஸ் பிரபஞ்சம் முழுக்க பரவி கிடக்கலாம்னு சொல்றாங்க. நிறைய கிரகங்கள்ல தண்ணியோட தடயங்கள் இருக்கு. ஏன் உயிர் நம்மள மாதிரி கார்பனை நம்பிதான் இருக்கணும்னு அவசியமே இல்லையே. ஒருவேளை சிலிக்கான அடிப்படையா வச்சு ஒரு உயிர் இருந்தா கற்பனை பண்ணி பாருங்க, அது எவ்வளவு வித்தியாசமா இருக்கும். சரி, இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இந்த ஊகங்களுக்கெல்லாம் ஒரு சயின்டிபிக் ஃபார்முலா கொடுக்க முடியுமா? முடியும். அதுக்கு தான் விஞ்ஞானிகள் ஒரு கருவியை பயன்படுத்துறாங்க. அதுக்கு பேர் தான் டிரேக் சமன்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கேலக்சில மட்டும் நம்ம கூட பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்த எத்தனை நாகரிகங்கள் இருக்கலாம்னு கணக்கு போட இது உதவுது.
நிச்சயமா இந்த ஃபார்முலால இருக்கிற ஒவ்வொரு நம்பரும் நமக்கு துல்லியமா தெரியாது. ஆனா ஒரு லாஜிக்கல் கணக்கு போட்டு பார்த்தாலே நம்ம கேலக்சிலேயே கணிசமான எண்ணிக்கையில நாகரிகங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் இந்த சமன்பாடு சொல்லுது.
ஓகே, எல்லாம் சரி. பிரபஞ்சம் பெருசு, நட்சத்திரங்கள் அதிகம், உயிர் உருவாக வாய்ப்பு இருக்கு, டிரேக் சமன்பாடும் ஓகே சொல்லுது. அப்போ ஒரு பெரிய கேள்வி எழும்புது. எல்லாரும் எங்க இருக்காங்க? ஏன் இன்னும் யாரும் நம்ம கிட்ட ஹாய் சொல்லல?
நாம இப்போ கேட்டோம்ல, எல்லாரும் எங்கன்னு. அந்த ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கேள்விக்கு விஞ்ஞான உலகத்துல ஒரு பேரே இருக்கு. அதுதான் ஃபெர்மி முரண்பாடு. நம்மளோட இந்த காஸ்மிக் டிடெக்டிவ் ஸ்டோரியோட மையப்புதிரே இதுதாங்க.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய பார்ட்டிக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. மியூசிக், லைட்டிங் எல்லாம் ரெடி. ஆனா ஹால்குள்ள வந்து பார்த்தா பின் டிராப் சைலன்ஸ். ஒருத்தரும் இல்ல. இந்த ஒரு மாதிரி பயமுறுத்துற அமைதிக்கு பேரு தான் ஃபெர்மி முரண்பாடு.
அப்போ இந்த மர்மமான அமைதிக்கு என்னதான் காரணமா இருக்கும்? வாங்க, இதுக்கு சாத்தியமான சில விளக்கங்களை ஒன்னொன்னா அலசி ஆராய்வோம்.
இந்த அமைதிக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. சிலது ரொம்ப சாதாரணமா இருக்கும், சிலது நம்ம கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு வினோதமா இருக்கும். தூரம், டெக்னாலஜி, அவங்க நம்மள விட வித்தியாசமா இருக்கிறது, ஏன் நம்மள கவனிச்சிட்டு இருக்கிறதுன்னு வாங்க ஒவ்வொன்னா பாப்போம்.
முதல் காரணம் ரொம்ப நேரடியானது, தூரம். பிரபஞ்சம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசு. ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு ஒரு சிக்னல் வந்து சேரவே ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான வருஷங்கள் ஆகலாம். ஒருவேளை ஒரு நாகரிகம் அனுப்புன சிக்னல் நம்ம கிட்ட வர்றதுக்குள்ளேயே அந்த நாகரிகமே அழிஞ்சு போயிருக்கலாம். டைம் அண்ட் ஸ்பேஸ், இது ரெண்டும் தான் இங்க பெரிய வில்லன்.
அடுத்து டெக்னாலஜி கேப். நாம ரேடியோ சிக்னல்களை பயன்படுத்த ஆரம்பிச்சு ஒரு 100 வருஷம்தான் இருக்கும். இது பிரபஞ்சத்தோட வயசோட ஒப்பிட்டா ஒரு செகண்ட் கூட கிடையாது. இது எப்படி இருக்கும்னா, நாம தபால் தந்தி அனுப்பும்போது அவங்க குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்ல பேசிக்கிட்டு இருக்கலாம். நாம தேடுற ஃப்ரீக்வன்சில அவங்க பேசாம இருக்கலாம் இல்லையா?
இப்ப நாம பார்க்க போறது ரொம்பவே சுவாரஸ்யமான ரெண்டு தியரிகள். ஒன்னு ஜூ ஹைபாத்தசிஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காட்டுல இருக்கிற விலங்குகளை நாம தொந்தரவு பண்ணாம தூரத்துல இருந்து எப்படி பார்ப்போமோ அதே மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டான நாகரிகங்கள் நம்மள கவனிச்சிட்டு இருக்கலாம். இன்னொன்னு, அவங்க பயத்துல ஒளிஞ்சிருக்கலாம். ஒருவேளை பிரபஞ்சத்துல இன்னும் ஆபத்தான நாகரிகங்கள் இருக்கலாம்னு அவங்க அமைதியா இருக்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், உயிர்னா இப்படிதான் இருக்கணும், நாகரிகம்னா இப்படிதான் பேசணும்னு நாம ஒரு வரையறை வச்சிருக்கோமே, ஒருவேளை அதுவே தப்பா இருந்தா, அவங்க நம்மள மாதிரி இல்லாம நீருக்கு அடியிலயோ இல்லைன்னா பெரிய வாயு மேகங்கள்லயோ வாழறவங்களா இருந்தா, அவங்க அனுப்புற சிக்னலை நம்மால கம்யூனிகேஷனை புரிஞ்சிக்கவே முடியாம போகலாம்.
சரி, இத்தனை தியரிகளை பத்தி பேசிட்டோம், அவங்க ஏன் பேசல, எங்க இருக்காங்கன்னு எல்லாம் யோசிச்சோம். ஆனா ஒரு நிமிஷம், இந்த தேடல்ல நம்மளோட பங்கு என்ன? வாங்க இப்ப ஸ்பாட்லைட்டை நம்ம பக்கம் திருப்புவோம்.
நம்ம மத்தவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா நம்மளோட சொந்த சிக்னல்கள், நம்மளோட குரல் இந்த பிரபஞ்சத்துல எவ்ளோ தூரம் போயிருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
வெறும் 100 ஒளி ஆண்டுகள், அவ்வளவுதான். நம்மளோட ரேடியோ சிக்னல்கள் பயணிச்ச தூரம் அவ்வளவுதான். நம்ம மில்கி வே கேலக்சியோட அகலம் 1,00,000 ஒளி ஆண்டுகள். அப்போ நம்ம சிக்னல்ஸ் நம்ம கேலக்சியோட வாசலை கூட தாண்டல. இது எவ்ளோ பெரிய விஷயம்னு புரியுதா?
இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மாபெரும் தேடல்ல நாம இன்னும் குழந்தைங்க தான். நம்ம வீட்டுக்குள்ள இருந்து எட்டி பார்க்கற மாதிரி தான் நம்ம தேடல் இப்போ இருக்கு. அதனால இதுவரைக்கும் பதில் கிடைக்கலைங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. பிரபஞ்ச நேர கணக்குல பார்த்தா நாம தேட ஆரம்பிச்சு சில நொடிகள் கூட ஆகல.
அப்போ இந்த மாபெரும் மௌனம் ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது. இது நம்ம பயணத்தோட ஆரம்பம். தொடர்ந்து தேடவும், தொடர்ந்து கத்துக்கவும், இந்த பிரபஞ்சத்துல நம்மளோட உண்மையான இடத்தை கண்டுபிடிக்கவும் நமக்கு விடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு. இந்த அமைதி ஒருவேளை நாம கேட்க ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சிக்னலா இருக்கலாம், இல்லையா?